ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sripriya channel. இன்றைக்கி என்ன டாப்பிக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ரெண்டு டெலிவரியுமே வந்து நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன், எப்படியெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இருந்தேன், எப்படி வந்து எனக்கு டெலிவரி ஆச்சு, எனக்கு ரெண்டுமே நார்மல் டெலிவரி தான், அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொஞ்சம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து நிறைய விஷயம் வந்து தெரிஞ்சு தெரிய வந்தது, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு யூஸ் ஆகும்னு தான் இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். இது எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன், நிறைய பேருக்காக. ஏன்னா புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு ரொம்ப பயந்துட்டு இருக்கவங்களுக்கு இது கொஞ்சம் என்னோடய வீடியோ வந்து தெளிவான விளக்கமாக இருக்கும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னோடய சேனல் வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மேரேஜ் ஆகி ஒரு சிக்ஸ் இயர் சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தாங்க எனக்கு வந்து நான் கன்சீவ் ஆனேன். ஃபஸ்ட்டு கன்சீவ் ஆனேன். அப்போ வந்து ஒன்றுமே தெரியாது, எல்லாம் புதுசு இல்லையா நம்மளுக்கு இதெல்லாம். அதனால் வந்து எனக்கு ஒன்றும் புரியலை. ஆனால் வந்து நான் கன்சீவாக இருக்கிறது எனக்கு தெரியாமல் ஒரு மூணு மாதம் எனக்கு அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறம் கார்டெல்லாம் நான் கவர்மெண்ட்ல கார்டு போடும் போதெல்லாம் நிறைய பேர் என்ன அந்த கவர்மெண்ட்ல இருக்க சிஸ்டர்லாம் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட ப்ரெக்னன்சி ஜேர்னி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பையன் வந்து எனக்கு நான் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா எனக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நான் ரெகுலராக மாதம் மாதம் செக்கப் போயிடுவேன். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மந்த்லி மந்த்லி கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சு வரும்போது செவன்த் மந்த் அப்போ நான் ரொம்ப வேலை செஞ்சால் நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்ட்டு நான் வந்து பயங்கரமா குனிஞ்சு நிமிர்ந்து பெருக்கி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். அப்ப என்ன ஆச்சுன்னா திடீர்னு குழந்தையோட மூமெண்ட் எனக்கு தெரியல. அப்புறம் என்ன பண்ணா, சரி ஒண்ணுமே தெரியலங்க, ஈவினிங் போல எனக்கு ஒண்ணுமே தெரியல, மூமெண்ட்டே தெரியல செவன்த் மந்த்துக்கு அப்புறம். அதை வந்து எங்க ஹஸ்பண்ட்ட சொன்னும் போது வா உடனே போலான்ட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு அப்ப பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க வந்து குழந்தை வந்து மேல ஏறிட்டாங்க, பிரீச் பொசிஷன்ல இருக்காங்க, நீங்க வந்து ஒரு பத்து நாளைக்கு கண்டிப்பா ரெஸ்ட்ல தான் இருக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெஸ்ட்ல இருக்க சொல்லிட்டாங்க. ஒரு பத்து நாளா எந்த வேலையும் செய்யல, சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கினேன். அதுக்கப்புறம் அப்புறம் வந்து டெலிவரி அந்த சீமந்த டைம் வந்துருச்சு. சீமந்தப்ப எல்லாமே சீமந்தெல்லாம் பண்ணி இது பண்ணும் போது ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சீமந்தத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சீமந்தத்துக்கு ஒன் வீக் அப்புறம் எனக்கு டெலிவரி ஆயிடுச்சு. டெலிவரி எப்படி ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா எனக்கு வந்து பன்னீர் குடம் நீர் உடஞ்சிருச்சு. எனக்கு அது தெரியல, எப்படி யூரின் வருமா, யூரின் வழியா வருமா, இல்ல தண்ணி தானா வருமா, கொஞ்சம் கொஞ்சமா வருமா, அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியல.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுளா ஃபீலா இருந்தது. பேண்டி வந்து நனைஞ்சிட்டே இருக்க மாதிரி இருந்தது. உடனே எங்க ஹஸ்பண்ட்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நிறைய என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாம் கேட்டேன். நீ டாக்டர் கிட்ட போயிடு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் வந்து பக்கத்துல இருக்க எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்னா, எங்க அம்மா வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிஷன் ஆயிட்டேன். அவங்க வந்து கை வச்சு பார்க்கும்போது டூ சென்டிமீட்டர் இருக்கு அப்படின்னு, டைலிஷன் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவ்வளவு சீக்கிரம் வரவே இல்லை. ஒன்றரை நாள் ஃபுல்லா வலி இல்ல, வலியில தான் கஷ்டப்பட்டேன். ஏன்னா வந்து உள்ள வந்து உடைச்சு உடைச்சு வந்து வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் இல்ல த்ரீ ஹவர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கை உள்ள வச்சு பாக்குறாங்க, உடைச்சு விடுறாங்க, தண்ணி கொஞ்சம் வெளியே வருது. அந்த மாதிரியே போயிட்டு இருந்தது. பெயின் ஜாஸ்தியா இருந்தது, சொல்ல முடியாத பெயின். இதுதான் வந்து டெலிவரி பெயினான்றது நம்மளுக்கு பயங்கரமா இருக்கும் இல்லையா? ரொம்ப எனக்கு வேண்டவே வேணாம், எனக்கு ஆப்ரேஷனை பண்ணிடுங்கன்ட்டு லாஸ்ட் வரைக்கும் நான் வந்து நார்மல் டெலிவரிக்கு விடவே இல்லைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒன்றரை நாள் ஃபுல்லா கஷ்டப்பட்டு அடுத்த நாள் முடிஞ்சு ஈவினிங் தான் ஒரு செவன் தேர்ட்டி நைட்டு நைட்டு வந்து இருந்தவங்க மறுநாள் போய் மறுநாள் தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா செவன் தேர்ட்டிக்கு ஆப்ரேஷன் பண்றதுக்கு எனக்கு ஆப்ரேஷன் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜெக்ஷனும் போட்டுருங்க எனக்கு பெயின் தெரியாம இருக்கிறதுக்கு அப்படின்னு இன்ஜெக்ஷனும் போடுறதுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் வந்து நம்ம சீஃப் டாக்டர் என்ன சொன்னாங்க, வெயிட் பண்ணுங்க ஒரு ஹாஃப் அன் அவர் எனக்காக வெயிட் பண்ணுங்கன்னு அவங்க கெஞ்சினாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நான் அவங்களுக்காக பொறுமையா இருந்தேன். இருந்து பாத்தீங்கன்னா அவங்க அழகா எனக்கு எந்த ஒரு மூஞ்சி சுளிக்காம நான் பண்ற அவ்வளோ சேட்டைக்கும் அவங்க பொறுமையா இருந்து எனக்கு நார்மல் டெலிவரி அழகா ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் முக்காவாசி முடிச்சுட்டாங்க. என்னை வந்து ட்ரெஸ் பண்ணி கூட்டு போக வேண்டியதுதான். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்து சொன்ன பிறகு நான் கொஞ்சம் வெயிட் பண்ணேன், பெயினையும் டாலரேட் பண்ணிட்டு இருந்தேன். ஆஹ் நிறைய பேருக்கு நான் ஒரே ஒரு அட்வைஸ் என்ன சொல்வேன்னா, ஸ்டார்டிங்லயே வந்து நிறைய ஆ ஊன்னு கத்தி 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 நீங்க வந்து எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏன்னா சாப்பிட முடியாது, சாப்பிட கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தண்ணி மட்டும் தான் குடிக்க சொல்லுவாங்க. அதனால நார்மல் டெலிவரி அழகா நம்ம கொண்டு வந்தாச்சு. இதுதான் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் பேபியோட பாய் பேபி தான் பிறந்தாங்க எனக்கு. ஃபர்ஸ்ட் பாய் பேபியோட வந்து டெலிவரி ஸ்டோரி. இதுல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யாருமே வந்து பிரெக்னன்சிக்காக பயப்படாதீங்க. முன்னாடியே வந்து எல்லா திங்ஸுமே எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன் மந்த்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொன்னு என்னன்னா, பயப்படாதீங்க, பொறுமையா பீஸ்ஃபுல்லா இருங்க. எல்லாமே கடவுள் பார்த்துப்பாரு. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பெயின் வந்து டாலரேட் பண்றதுக்கு நம்மளுக்கு எல்லா சக்தியும் வேணும். அதனால நம்ம நல்லா ஹெல்த்தியா சாப்பிட்டு நிறைய எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாம லாஸ்ட் ரொம்ப பெயினா இருக்கும் பாத்தீங்களா, அப்ப எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடியே எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி ரொம்ப லாஸ் ஆயிடாதீங்க. இதுதான் நான் கத்துக்கிட்டது ஃபர்ஸ்ட் டெலிவரியில. செகண்ட் டெலிவரி பாத்தீங்கன்னா என் பையனுக்கு ஃபோர் இயர்ஸ் ஆன பிறகு செகண்ட் டெலிவரி. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க எனக்கு.
சொல்லவே முடியாது. ஏன்னா கன்சீவ் ஆனது எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி பீரியட்ஸ் தள்ளி போன பிறகு நான் கன்சீவ் ஆயிருக்கேன்னு தெரிஞ்ச பிறகு நான் என்ன பண்ணேன், ஸ்டார்டிங்ல இருந்தே நானே தான் என்னோட வேலைகள் எல்லாமே நானே தான் பார்த்துக்கிட்டேன். ஏன்னா நாங்க தனியா வந்துட்டோம், ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிடுவாங்க. சின்ன பையனை பெரிய பையனை வந்து பாத்தீங்கன்னா வந்து குட்ஷெப்பர்ட்னு ஒரு பிளே ஸ்கூல்ல விட்டுருந்தேன். அவன் காலையில போயிட்டு மதியம் தான் வருவான். அது வரைக்கும் நான் கொஞ்சம் என்னோட வேலையெல்லாம் நானே பார்த்துட்டு இருந்தேன். அந்த பார்த்ததுக்கு ஏத்த மாதிரி என்ன ஆச்சு அப்படின்னா, நான் வந்து என்னோட நைன்த் மந்த்ல இருந்தே பாத்தீங்கன்னா எனக்கு இப்படிதான் இருக்கணும், பொறுமையா தான் இருக்கணும், நம்மளுக்கு பெயின் வரும்போது தான் டாக் ரொம்ப பெயின் வரும்போது தான் நம்ம டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு பெயின் வரும்போது தான் நம்ம போகணும் அப்படின்ட்டு நான் ஒரு முடிவுல தான் இருந்தேன். ஆனா இன்னொன்னு என்னன்னா, நான் வந்து இப்ப தனியா இருக்கிறதால எனக்கு கொஞ்சம் சேஃப் இல்லைன்றதால எங்க ஹஸ்பண்ட் இருக்கும் போது எனக்கு பெயின் வந்தா நல்லா இருக்கும்னு மட்டும்தான் நான் யோசிச்சு வச்சிருந்தேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு எனக்கு மார்னிங் காலையில இருந்தே பயங்கர ஒரு மாதிரியாவே இருந்தது. வர வலி வருது போது, எப்பவுமே வலி வரும் போகும். அப்ப செவன்த் மந்த்ல இருந்து அந்த பிரச்சனை இருக்கும் இல்லையா, வலி லைட்டா அடி வயிறு வலி இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆச்சு, மினிட்ஸ்ல இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் five minutes, ten minutes, fifteen minutes ஆனதும் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேல அப்புறம் என்ன பண்ணேன்னா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி கேட்டா கேட்டுட்டேன். அவங்க வந்து நீ வந்து டைரக்டா ஹாஸ்பிட்டல் போயிடுமா, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் போய் நான் இங்க இருந்து நான் என்னோட வீட்டுல இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு பாத்தீங்கன்னா ஹாஃப் அன் அவர் ஆகும். ஆஹ் சண்டே டைம்ல கண்டிப்பா டிராபிக்கா இருக்கும்னு ரொம்ப யோசிச்சு போனோம். ஆனா இன்னைக்கு டிராபிக்கே கிடையாது. நான் போய் என்னோட குழந்தை வந்து போனதுமே ஒரு ஹாஃப் அன் அவர்ல எனக்கு இது மருந்துலாம் கொடுத்து சாப்பிட கொடுத்துட்டு என்ன ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு எனக்கு தேவையான எல்லா திங்ஸும் ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்காங்க. எனக்கு போய் ஹாஃப் அன் அவர்லயே நான் வந்து குழந்தைய பிறந்துட்டு உடனே வந்து நெக்ஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்லயே வந்து லேபர் வா தனியா வார்டுக்கு வந்து நான் ஷிஃப்ட் ஆயிட்டேன். ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நான் இதுக்காக செகண்ட் பேபிக்கு என்ன பண்ணியிருந்தேன்னா ஒன் மந்த்துக்கு முன்னாடியே எனக்கு தேவையானது, குழந்தைகளுக்கு தேவையானது, என் பெரிய பையனுக்கு தேவையானது இதெல்லாமே தனித்தனியா பேக்ல எல்லாமே கிளீனா துவச்சு கீச்சு காய வச்சு என்னோட ட்ரெஸ்ல இருந்து எனக்கு தேவையான திங்ஸ்ல இருந்து எல்லாமே எடுத்து நான் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி கை குழந்தைங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே துவச்சி வாங்கிட்டு வந்து துவச்சி எல்லாமே சுத்தமா எல்லாமே ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் அன்னைக்கு நான் திடீர்னு எனக்கு வலி வந்தது, திடீர்னு பேக் பண்ணி என்னால கிளம்ப முடியாது. ஏன்னா நான் தனியா இருக்கேன், குழந்தையும் இருக்கான். அதனால மூணு பேரையும் கிளப்பிட்டுன்னு போறது என்னோட வேலையா தான் இருக்கும். அதனால நம்ம வந்து கரெக்டா நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு முன்னாடியே நான் பேக் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சதால அப்படியே தூக்கிக்கிட்டு வலி அதிகமா ஆனதுமே கார்ல எடுத்து போட்டுக்கிட்டு எல்லாத்தையுமே நான் சுடு தண்ணி மட்டும் எடுத்து ஊத்திக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். போய் ஹாஃப் அன் ஹவர்லயே குழந்தை பிறந்துச்சு. அதுதான் என்னோட காட் கிரேஸே நான் சொல்வேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் டெலிவரிக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்னால தான் நான் செகண்ட் டெலிவரியை அவ்வளோ ஸ்மூத்தா கொண்டு போனேன். இது வந்து ஒருவருக்குமே ஒரு ஒருத்தருக்குமே இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டெலிவரி எப்படி பண்ணணும்னு தெரியாது, செகண்ட் டெலிவரி தெளிவா இருப்போம். அந்த மாதிரிதான் எனக்கும் இருந்துச்சு. என்னோட பெரிய பையன் பாத்தீங்கன்னா என்னோட சின்ன பையனை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையா அவ்வளோ ஆர்வமா ஓடி வந்தான். தம்பி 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 தம்பின்னு. அவன் கேட்டது தம்பி தான். அழகா தம்பி தான் பிறந்தான். அவ்வளோ அழகா பாத்துக்கிறான், அவ்வளோ அழகா கேர் பண்றான். எப்படி பாத்துப்பான், பொசசிவா பொசசிவ் ஆவானா, எப்படி பாத்துப்பான்னு இருந்தது. ஆனா அவ்வளவு அழகா டேக் கேர் பண்ணி பாத்துக்கிறான். அதுவே எங்களுக்கு எங்க ரெண்டு பேரும் கிடைச்ச பெரும் பொக்கிஷம்.
இது வரைக்கும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். இதுதான் என்னோட டெலிவரி ஸ்டோரி. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Tata, bye bye.